செயற்குழுவில் கலந்து கொண்டு வரவேற்பு ஆற்றி அமர்ந்திருக்கிற மங்களூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் காசி புயல் அவர்களே, நிகழ்ச்சியை முன்னின்று நடத்தி கொண்டிருக்கிற ஒன்றிய செயலாளர்கள் வேல்முருகன் அவர்களே, சஞ்சய் காந்தி அவர்களே, அண்ணன் சான் செங்குட்டுவன் அவர்களே, சந்தோஷ்குமார் அவர்களே, அண்ணன் கௌதமன் அவர்களே, ஆற்றல் அரசு அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு கருத்தை சொல்லியிருக்கிற மாநில மாவட்ட நிர்வாகிகளே, மாநில செயற்குழு உறுப்பினர் செம்மல் அவர்களே, மகளிரணி மாவட்ட செயலாளர் தமிழ்மொழி அவர்களே, மகளிரணி சேர்ந்த சகோதரி சுசீலா அவர்களே, அமராவதி அவர்களே, சகோதரி கௌசல்யா அவர்களே, எனக்கு முன்னால் கருத்தை வழங்கியிருக்கிற மண்டல செயலாளர் ராஜ்குமார் அவர்களே, இறுதியாக பேச இருக்கிற துணை மேயர் அண்ணன் தாமரைச்செல்வன் அவர்களே, மேலிட பொறுப்பாளர் அண்ணன் செய்தி தொடர்பாளர் பாவலன் அவர்களே, வந்திருக்கிற பத்திரிகை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நேற்று முதல் தினம் என்னிடத்திலே அண்ணன் தாமரைச்செல்வன் அவர்களும் பாவலன் அவர்களும் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு மாவட்ட செயற்குழுவை கூட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். நான் நேற்றே கூட்டுகிறேன் என்று சொன்னேன். அவர்களுடைய வேலையின் காரணமாக நீங்கள் பத்தாம் தேதி கூட்டு என்று சொன்னால் அதன்படி இன்றைக்கு பெரும் திரளாக இந்த செயற்குழுவை கலந்து கொண்டிருக்கிற மேற்கு மாவட்டத்தில் அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய சார்பாக மீண்டும் ஒரு முறை நெஞ்சார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமில்லாமல் இரண்டு நாட்களுக்கு முன்பாக என்னுடைய இல்ல நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டு எனக்கு பெருமை சேர்த்த அத்தனை நிர்வாகிகளுக்கும் இந்த கூட்டத்தின் வாயிலாக மனமார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். அருமை தோழர்களே, தலைவர் அவர்கள் வழிகாட்டியிருக்கிறார். அக்டோபர் ரெண்டு மகளிர் மாநாடு. அந்த மாநாட்டில் திருச்சியில் நடந்த அந்த வெல்லும் ஜனநாயக மாநாட்டிற்கு ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்களை மேற்கு மாவட்டத்திலிருந்து நாம் அழைத்து சென்றிருக்கிறோம். எல்லா கிராமத்திலிருந்து வண்டி, உரங்கூர்லாம் வந்து ஏழு எட்டு வண்டி உரங்கூர்ல மட்டும் அந்த ஊரே கிளம்பி வந்துச்சு. அது மாதிரி எல்லா ஊர்லயுமே, உதாரணத்துக்கு என் ஊர்ல ரெண்டு பஸ்ஸு, இன்னும் சொல்ல போனா என்னுடைய மனைவியை நான் அழைச்சிட்டு வந்தேன். நான் ஏன் சொல்றேன்னா, நான் ஒரு பொறுப்புல இருக்கும்போது எல்லாத்துக்கும் அந்த உணர்வு வரணும். நான் ஒரு மாவட்ட செயலர், நான் மட்டும் வந்தா போதாது. அதனால என்னுடைய பிள்ளைங்களை, என்னுடைய மனைவியை நான் கூட்டு வந்தேன். இது எதுக்குன்னா ஒவ்வொரு பொறுப்பாளருக்கும் அந்த உணர்வு இருக்கணும். இப்போ பேசின தோழர் சொன்ன மாதிரி இருக்கிற நிர்வாகிகளுடைய குடும்பத்தையே சொன்னாலே போதும். நூறு பெண்கள் வாங்கன்னு கூப்பிடுறதை விட நம்ம வீட்டுல இருக்கிற பெண்களை வந்து நம்ம அமைப்பாகவும் கட்சியில வந்து தலைவருடைய கொள்கையை முழுமையாக அவங்களை தெரிந்து கொள்வதற்கான அந்த உந்துதலை ஏற்படுத்தினாலே அவங்க பக்கத்து வீட்டுல பெண்கள்கிட்ட பேச ஆரம்பிச்சிருவாங்க. நாம நம்ம வீட்டுல யாரையும் கூப்பிடுறதில்ல, நீங்க இரு, நீ வந்து என்ன பண்ண போற, நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற அந்த மனப்பான்மையும் வந்து கைவிடணும். நாம் நம்முடைய குடும்பத்தோடு இந்த மாநாட்டிலே பங்கேற்க வேண்டும். தலைவர் அவர்கள் ஆளுங்கட்சியில் கூட்டணியில் இருந்தால் இருந்தாலும் கூட எத்தனையோ பேர் தலைவர்கள் விமர்சனம் செய்தால் கூட அதெல்லாம் பொருட்படுத்தாமல் தமிழக அரசியல் ஒரு மையமாக இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு கூட எல்லா தொலைக்காட்சியிலும் தலைப்பு செய்தி, கூட்டணி மாறுகிறாரா என்று இரவு கூட விவாதம் ஒரு நாள் ஓடும், அது சொல்ல முடியாது. ஆகவே அந்த மாநாட்டை வெற்றி பெற செய்வதற்கு கடலூர் மாவட்டம் முதன்மையான மாவட்டமாக தலைவர் சொல்லியிருக்கிறார். அது முதல் கடலூர் மேற்கு மாவட்டம் முதன்மையான மாவட்டம். தேசிய தமிழர்கள் சட்டமன்ற உறுப்பினராக அங்கீகாரம் தந்த மாவட்டம். ஆகவே நமது மாவட்டத்திலிருந்து நாம் எப்படி பெண்களை அணி திரட்டுவது, பொருளாதாரம் எப்படி அதற்கு திரட்டுவது, இப்படி பல்வேறு குழப்பங்கள் இருக்கிறது. இன்னும் இரண்டு ஒரு நாளில் நாளைக்கு விழுப்புரத்தில் வந்து தலைவர் ஆலோசனை வழங்கியிருக்கிறார். அந்த ஆலோசனை பெற்ற பிறகு மேலிட பொறுப்பாளரிடத்தில் வழிகாட்டுதலோடு, அண்ணன் தாமரைச்செல்வன் பாவலோட வழிகாட்டுதலோடு நான் ஒரு குழுவை நியமிக்கலாம் என்று இருக்கிறேன். இந்த மகளிர் மாநாட்டிற்கு மக்களை, பெண்களை திரட்டுவதற்கு குழு. இப்ப நான் மாவட்ட செயலாளர்னா நான் மேற்கு மாவட்டம் முழுக்க நான் வருவோம் அப்படிலாம் கிடையாது. எனக்குன்னு ஒரு பகுதி அஞ்சு ஊர் ஆறு ஊரை நான் எடுத்துக்கிறேன். அந்த ஆறு ஊர் மட்டும்தான் என்னோட கவனம் செலுத்துவேன். ஆனால் கட்சியில மாவட்ட செயலாளர் தான். ஆனா எனக்கான பணி ஆறு ஊரா ஏழு ஊரா, அந்த ஏழு ஊர் மட்டும்தான் நான் கவனம் செலுத்துவேன். அந்த ஏழு ஊர்ல தான் நான் வந்து உட்கார்ந்து வேலை செய்யணும். அந்த ஏழு ஊர்ல வந்து பெண்களை எப்படி வந்து இந்த ஊர்ல எத்தனை வண்டி வைக்கலாம் அப்படி அந்த மக்கள்கிட்ட பிரச்சாரத்தை கொண்டு போறது, அந்த பெண்களுக்கான உடைகள் இப்ப நீல கலர் புடவோட வரும்னு தலைவர் சொல்லியிருக்காரு, அதை எப்படி திரட்டுவது அப்படிங்கிற பணிகளை மேற்கொள்வதற்கு குழுக்களை தலைவரோடு ஒப்புதலோடும் மேலிட பொறுப்பாளர் ஒப்புதலோடும் அந்த குழுக்களை நியமனம் செய்வேன். அதுல நான் மாநில நிர்வாகி, நான் பழைய ஆளு, நான் ரொம்ப சீனியர், என்ன போய் நாலு இடத்துல போடுறலாம், தயவு செய்து யாரும் கேட்கக்கூடாதுன்னு அந்த மாவட்ட செயற்குழுல அந்த கருத்தை நான் சொல்றேன். இதே மாதிரி சொல்லி சொல்லிதான் வந்து நிர்வாகம் வந்து தேங்கமா கொஞ்சம் முடங்கி இருக்குது. இன்னும் வந்து நான் இருக்கிற ஸ்பீடுலாம் வந்து எல்லா நிர்வாகிகளும் வந்து இன்னும் ஒரு எண்பது சதவீதம் எழுபது சதவீதம் ஒத்துழைப்பு தராங்க. இன்னொரு முப்பது சதவீதம் ஒத்துழைப்பு கொடுத்தா இன்னும் எங்கேயோ கொண்டு நாம் நிறுத்தலாம். ஆகவே அதை மாதிரி ஒரு குழுவை நியமனம் செய்து அந்த குழுவின் அடிப்படையில் அந்த அஞ்சு ஊருக்கு ஒரு பொறுப்பாளர் போட்டா அந்த நிர்வாகிகள் அந்த அஞ்சு ஊர்ல இருக்கிற நம்ம கட்சிக்கு வேல்யூ, நம்ம கட்சிக்கு யார் வந்து நிதி கொடுப்பாங்க, நம்ம கட்சி மேல தலைவர் மேல யார் பற்றுதல் இருப்பாங்க, அவங்க அந்த முக்கியமான தலைவர்களோ கவுன்சிலர்களோ நம்ம அங்க இருக்கிற சின்ன சின்ன தொழிலதிபர்களை பார்த்து அவங்களோட ஒரு வண்டி வச்சு கொடுங்க, நீங்க ஏதாவது ஏற்பாடு பண்ணி கொடுங்க, அவங்க அதுதான் கேட்டுக்கணும். இப்ப நான் வந்து மாவட்ட செயலாளர் வேப்பூர் வந்து பெண்ணாடத்துல போயிட்டு அங்க யார்ட்டையும் பார்த்து நாலு வண்டி எனக்கு எனக்கு எடுத்து கொடுங்க அப்படின்னு கேட்டால் அது தவறு. அது நானே தெரிஞ்சாலும் அது தவறு தான். அந்த மாதிரி ஒரு போக்குகள்லாம் இல்லாம நாம இன்னும் ஒரு சிஸ்டத்தை ஒரு கரெக்டா கொண்டு போனா நிச்சயமா நூறு சதவீதம் இல்ல இருநூறு சதவீதம் கடலூர் மேற்கு மாவட்டத்திலிருந்து ஐம்பதாயிரம் பெண்களை திரட்டலாம். நான் வந்து பெருமையாக நான் பேசல, உண்மையிலே திரட்டலாம். வெள்ளியங்கிரி மாநாட்டுக்கு நான் நினைச்சு கூட பார்க்கல. நான் சொல்றது ஐநூறு பேர் கம்மி, என் கணக்குப்படி எழுநூறு எட்நூறு பேர். ஏன்னா நாங்க கிட்டத்தட்ட ஆறுநூறு பேர்த்துக்கே வந்து ஆஹ் சொன்ன மாதிரி புடவை கொடுத்தோம். ஆனா ஒரே கலர்ல கொடுக்க முடியல, ஏற்பாடு பண்ணி நாங்க கொடுத்தோம். பெண்கள் வாகனம் எல்லா பஸ்லயும் பெண்கள் வந்தாங்க. ஆகவே தலைவர் மாநாட்டுக்கு பெண்கள் வருவதற்கு தயாராக இருக்கிறார்கள். அந்த வழிமுறைகளை நாம் பின்பற்ற வேண்டும். அதற்கான பயண திட்டத்தை வகுத்தால் நிச்சயம் இந்த மாநாட்டை வெற்றி பெறுவதற்கு முழுமையான ஒரு பங்களிப்பு கடலூர் மேற்கு மாவட்டத்தின் சார்பாகவும் அந்த பங்களிப்பு இருந்தது. தலைவர் பாராட்டக்கூடிய வகையில் நாம் செயல்பட வேண்டும். மாநாடு வந்து அருகாமையில் இருக்குது, பஸ்ஸோ தேவையில்லை. டாடா ஏசியில் எடுத்தனாலே நம்ம மக்களை வந்து திரட்டலாம். அங்க வந்து நாம மாநாட்டிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் இறங்கி நடந்து தான் போக போறோம். டிராபிக் இது விட மாட்டாங்க. அதெல்லாம் பக்கத்துல ஜஸ்ட் ஒரு இருபது நிமிஷம் முப்பது நிமிஷத்துல டிராவல் பண்ணிடலாம். அதிகபட்சம் சொல்றேன். இங்க வேப்பூர்ல இருந்தாலும் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல போயிடலாம் மாநாட்டு திடலுக்கு. அந்த மாதிரி இடம் தான் பக்கத்துல தான் அமைய போகுது. ஆகவே நாம் மக்களை அழைத்து வருவதற்கான எத்தனை அந்த வண்டி பெரிய வண்டியில நாம வந்து அதை நாம அதை வச்சுக்கலாம். அதற்கான குழுவை நாம் நியமனம் செய்ய போகிறோம். நாளை நடக்க இருக்கிற விழுப்புரத்தில் நடக்க இருக்கிற கலைஞர் அறிவாலயத்தில் நடக்க இருக்கிற அந்த கூட்டத்திற்கு மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர பொறுப்பாளர்கள் அவசியம் கலந்து கொள்ள வேண்டும். தலைவர் எவ்வாறு நமக்கு வழிகாட்டுகிறாரோ அவ்வாறு இந்த வழியை நாம் பின்பற்ற வேண்டும். புதிதாக நியமனம் பண்ணியிருக்கிற மகளிர் அணி பொறுப்பாளர்கள், நீங்கள் அந்த ஒன்றிய கட்சியினுடைய ஒன்றிய செயலாளரோடு நீங்க பாட்டுக்கு உங்க கிராமத்துல போயிடக்கூடாது. அங்க கட்சியில ஒன்றிய செயலாளர் இருப்பாங்க, அவங்களோட தொடர்பு கொள்ளணும். ஒரு முறை ரெண்டு முறை தொடர்பு கொள்ளுங்க. அந்த ஒன்றிய செயலாளர் ஒத்துழைப்பு தரலன்னா என்கிட்ட சொல்லுங்க. அங்க யாரை போய் சந்திக்கிறது, மகளிரை பாருங்க, நீங்க பேசுங்க. நீங்க அந்த நிர்வாகிகள் மதிக்காமையோ சொ-, தகவல் சொல்லாம உங்க இஷ்டத்துக்கு ஏதோ பஸ் ரூட்டு அது ரூட்டா போகணும். ஏன் தாந்த ஒன்று தெரியுமா, வா, இங்க போறோம் அங்க போற மாதிரிலாம் இல்லாம அது ஒரு வழிமுறையோடு நீங்கள் செயல்பட வேண்டும். யாரை பொறுப்பாளராக நீங்கள் நியமனம் செய்ய வேண்டுமோ அதை பட்டியலை ஒன்றிய செயலாளர்களோடு ஒப்புதலை நீங்க அவங்கள்ட்ட பர்மிஷன் கேளுங்க. நாங்க வந்து மகளிர் நிலையில ஒன்றிய செயலாளர் போடலாம்னு இருக்கிறோம், நீங்க ஏதாவது சொல்றீங்களான்னு கேளுங்க. ஏன்னா கட்சியில பழைய முகாம் செயலாளர்களா இருப்பாங்க, அவங்க ஓய்வு பெற்றிருப்பாங்க. அது பிறகு தான் குடும்பத்துல இருக்கிற தன் மனைவியே தன் மகளை இந்த பொறுப்புக்கு வரணும், அவங்களை நீங்க பரிந்துரை பண்ணுங்கன்னு கூட அந்த எண்ணங்கள் இருக்கலாம். அதனால அந்த ஒன்றிய செயலாளரோடு ஒரு ஒப்புதல் வாங்குங்க. நீங்களும் நியமனம் செய்ய இருந்தா கொடுங்க. மாவட்ட செயலாளர் என்னிடத்திலே அந்த பட்டியலை தாருங்கள். தலைவரோடு ஒப்புதலோடு அந்த நிர்வாகத்தை விரைவில் நாங்கள் அறிவிப்போம் என்று சொல்லி அந்த மாநாட்டிற்கு தமிழ்நாட்டில் முதன்மையாக கடலூர் மேற்கு மாவட்டத்திலிருந்து அதிக பெண்கள் கலந்து கொண்டார்கள் என்ற அந்த வரலாறை நாங்கள் படைப்போம், நிச்சயமா அதை நிறைவேற்றி தருவோம் என்று சொல்லி இந்த அளவுக்கு கலந்து கொண்டிருக்கிற அனைத்து பொறுப்பாளரையும் நெஞ்சார வாழ்த்தி பாராட்டி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்ததாக துணை மேயர் அண்ணன் தாமரைச்செல்வன் அவர்கள்.